வணக்கம். தொடர்ந்து இன்வெஸ்ட்மெண்ட் மற்றும் முதலீடு சார்ந்த வீடியோ பதிவுகளை நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ கிளிப் போடுறேன், அதை பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம டிஸ்கஸ் பண்ணால் அது பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பார்த்துட்டு வாங்க.
வீட்டுக் கடனுக்கு 3 மாத தவணைத் தொகை செலுத்தவில்லை என்பதற்காக வீட்டுச் சுவற்றில் அந்த வீடு கடனில் இருப்பதாக பெயிண்டால் எழுதிய தனியார் ஃபைனான்ஸ் ஊழியர்களின் அராஜகம்தான் இந்த காட்சிகள்.
இந்த வீடியோ கிளிப்பை வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த தனிநபர் வந்து எந்த அளவுக்கு இந்த லோன் ட்ராப்பு, இஎம்ஐ ட்ராப்பில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காருன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாதிக்கப்பட்ட நபர் வந்து அவர் மட்டும் இல்லை, நம்மள நிறைய மக்கள் வந்து இந்த மாதிரி வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு பர்சனல் லோன்னாலேயோ ஹவுசிங் லோன்னாலேயோ இஎம்ஐ ட்ராப், கிரெடிட் கார்டுனாலேயும் பாதிக்கப்படுறாங்க, பாதிக்கப்பட்டுக்கிட்டும் இருக்காங்க. என் பர்சனல் லைஃப்பில் நானுமே கிரெடிட் கார்டு இந்த பொருளாதார நாலேஜ், அதாவது ஃபினான்ஷியல் நாலேஜ் இல்லாத டைமில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன். ஸோ ஒரு தனிநபர் வந்து இந்த மாதிரி ட்ராப்பில் விழாமல் எப்படி தற்காத்து கொள்வது, எப்படி வந்து ஃபினான்ஷியல் நாலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி நம்மளோட பொருளாதார தரத்தை வந்து உயர்த்துதுங்கிறது நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ கிளிப்பில் வந்த நபர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு ஹவுசிங் லோன் வந்து அப்ளை பண்ணியிருக்காரு ஒரு தனியார் நிறுவனத்தில். அது வந்து ஒரு 20 வருஷ கால அவகாசத்தில் இஎம்ஐ கட்டி கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி அவர் எடுத்திருக்காரு. ஒரு மாத தவணை ஒரு 10,000லேருந்து 15,000 வரைக்கும் இருக்க மாதிரி எடுத்திருக்காரு. ஆனால் அவர் ரெகுலராக ஒரு 1 இல்லை 2 ஆண்டுகள் கட்டிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் ஒரு 2 இல்லை 3 தவணை மட்டும் கட்ட முடியலை. ஸோ அதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த ப்ரைவேட் ஃபினான்ஷியல் கம்பெனிக்காரங்க வந்து அவங்க வீடை கம்ப்ளீட்டாக ஜப்தி பண்ணி வீடை சுற்றி இந்த வீடு வந்து கடனில் இருக்குது, கம்பெனி வந்து அண்டர்டேக் பண்ணிச்சுன்னு சிவப்பு லெட்டரில் வந்து எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேனரும் வீடை சுற்றி பேனரும் வச்சுருக்காங்க. இந்த அளவுக்கு பண்ணுற மூலியமாக அந்த தனிநபர் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாருன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அவர் மட்டும் இல்லாமல் இன்னும் பல பேர் இந்த மாதிரி ஹவுசிங் ஃபினான்ஷியல்னால ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க. அன்றாட வாழ்க்கையில் அவங்க சம்பாதிச்ச பணத்தை வந்து முழுக்க முழுக்க 90% இஎம்ஐ மட்டுமே கட்ட வேண்டிய சூழ்நிலைகள் வந்து இன்னமும் இருந்துகிட்டு இருக்கு. இதுலேருந்து எப்படி தற்காத்து கொள்வது, இதை பற்றி நம்ம புரிதல், அவேர்னஸ் வந்து மக்களுக்கிடையே இருக்கா, இல்லை வந்து கவர்மெண்ட் வந்து அதுக்கான ஏதாவது ஆக்ஷன் எடுக்கிறாங்களான்னு கேட்டால் எந்த விதமான ஒரு ஒரு நாலேஜும் இருக்கிறது இல்லை. பொதுவாக வந்து ஹவுசிங் லோனோ இல்லை பர்சனல் லோனோ இல்லை வந்து இஎம்ஐ கிரெடிட் கார்டு வந்து லோனோ வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா, ஒன்று ஏதாவது ஹை கமிட்மெண்ட் இருக்கும், இல்லை அப்படின்னா சோசியல் ப்ரெஷர்னாலையும் ஃபேமிலி ப்ரெஷர்னாலையும் வந்து ஒரு சொசைட்டியில் நம்ம கௌரவமாக வாழணும், மற்றவங்க முன்னாடி நம்ம ஒரு கெத்தாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு பொய்யான பிம்பத்தினால அவங்க இந்த இஎம்ஐ ட்ராப்பில் போய் மாட்டிக்கிறாங்க. முக்கியமாக இந்த ஹவுசிங் ஃபினான்ஷியல் இஎம்ஐயில் தான் வீடு கட்டுறதுங்கிறது எல்லாருக்குமே ஒரு கனவாகவும் ஒரு எமோஷ்னலாகவும் இருக்கலாம். ஆனால் வந்து இந்த மாதிரி EMI drop மூலியமாக லோன் எடுத்து கட்டுறதுனால பெரிய விதமான பாதிப்பு வந்து இப்போ இல்லை, அடுத்த வரக்கூடிய ஒரு 10 இல்லை 20 ஆண்டுகளுக்கு உங்களுக்கு ஏற்படும். ஹவுசிங் லோன்னாலும் சரி, எந்த லோன்னாலும் சரி, இது வந்து ஒரு எலிக்கு நம்ம ஒரு பொறி வைக்கிற மாதிரி தான். எப்படி எலிக்கு வந்து பொறி வச்சு அதை பிடிப்பாங்களோ அந்த மாதிரி தான் ஒரு பொறி வச்சு மக்களை அந்த குழிக்குள்ளே உழவ வச்சு அதில் மாற்றி வைக்கிறது தான் அந்த லோனோட முக்கியமான நோக்கமே. நிறையா பேருக்கு வீடு கட்டுறது வந்து ஒரு மிகப்பெரிய கனவாக தான் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி மேக்ஸிமம் வந்து லோனோ EMI process போகாமல் நீங்கள் சேமித்து வச்ச பணத்தை கரெக்டான முறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு 5 இல்லை 10 ஆண்டுகள் அதை வளர விட்டு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் எல்லாமே சேர்த்து மிகப்பெரிய லெவல் தொகை உங்களுக்கு கிடைக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் ஸ்பாட் பேமெண்ட்டாக கட்டி நீங்கள் வீடு வந்து வாங்குறது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் 20 லட்ச ரூபா போட்ட லோனு அடுத்த 5 இல்லை 10 ஆண்டுகளுக்கு அது வந்து 50 லட்ச ரூபாவாக நீங்கள் கட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். இது வந்து உங்களுக்கு இல்லை, எந்த ஃபினான்ஷியல் கம்பெனி நீங்கள் வந்து லோன் எடுத்திருக்கீங்களோ அவங்களுக்கு தான் ரொம்ப பெனிஃபிட். ஸோ அதை வந்து யோசிச்சுட்டு நீங்கள் அதுக்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். சின்ன சிம்பிள் கால்குலேஷனை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ எந்த லோன் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் அதுக்கு வந்து குறைஞ்சது பேங்க் ஃபுல்லாக 10 இல்லை 12 ஏன் 20% கூட உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது முக்கியமாக நீங்கள் ஸ்மால் ஃபினான்ஸ் சின்ன சின்ன ஃபினான்ஷியல் கம்பெனியில் நீங்கள் எடுக்கும்போது 15% 20% வட்டி வந்து இருக்குது. அது வந்து நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு வட்டி. அது வந்து ஒரு தனிநபர் அன்றாட வேலைகளை செய்து கொண்டு அவங்களால கட்ட முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக அது வந்து பெரிய டவுட்டு தான். பட் நீங்கள் லோன் எடுக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த ஃபினான்ஷியல் கம்பெனியோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாமே ரீட் பண்ணுங்கள் ப்ராப்பராக. அவங்க எவ்வளோ பர்சன்ட் வட்டி போடுறாங்க, எத்தனை கால சூழ்நிலையில் அந்த வட்டி இருக்குது, எவ்வளோ நாளில் வந்து அதை அப்பப்போ நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் அதை வந்து நீங்கள் ட்ராக் பண்ண முடியும். அப்படியே கட்டிக்கிட்டே இருந்தாலும் உங்களுக்கு வந்து அது ஒரு பெனிஃபிட் இருக்காது. நீங்கள் அப்பப்போ அந்த இண்டிவிஜுவல் ஃபினான்ஷியல் கம்பெனியை பர்சனல் வெப்சைட் ஒன்று வச்சுருப்பாங்க. ஸோ அதில் உங்களோட ஐடியை போட்டு நீங்கள் வந்து எத்தனை தவணை கட்டியிருக்கீங்க, இன்னும் எவ்வளோ பெண்டிங் இருக்குது, ஸோ எவ்வளோ நீங்கள் எடுத்த லோனுக்கு அடுத்தடுத்த தவணைகளில் எவ்வளோ கட்டி முடிப்பீங்கன்னு இந்த எல்லா டீட்டெயிலையும் அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் லோன் எடுங்க. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அது பெரிய ட்ராப்பில் போய் உங்களுக்கு போய் விட்டுரும். அது மட்டும் இல்லாமல் பிஃபோராக லோனுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களோட கம்ப்ளீட் ஃபினான்ஷியல் போர்ட்ஃபோலியோ வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லது. நிறைய பேர் அவங்களோட செல்ஃப் ஃபினான்ஷியல் அனலைஸ் வந்து பண்ணுறதே இல்லை, அவங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து செக் பண்ணுறதே இல்லை. அவங்களுக்கு வந்து எந்த விதமான மற்ற கடன்கள் இருக்குது, அதை அந்த கடனெல்லாம் அந்த டெபிட்டெல்லாம் எத்தனை நாள் அடைக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு எந்த மாதிரி இன்கம் வருது, எவ்வளோ இன்கம் வருது, அந்த இன்கம்குள்ளே நம்ம இது வந்து அடுத்த வரக்கூடிய ஆண்டுகளில் கட்டி முடிக்க முடியுமாங்கிற செல்ஃப் அனலைசிஸ், அதாவது செல்ஃப் போர்ட்ஃபோலியோ வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லோன் போகிறது உங்கள் பெனிஃபிட்டாக இருக்கும். என்னோடய பர்சனல் சஜஷன் என்ன அப்படின்னா, எந்த விதமான லோன் கிரெடிட்ஸ் டெபிட்ஸில் வந்து மாட்டிக்காதீங்க. இல்லை அப்படின்னா மாதிரி ஒரு பெரிய ட்ராப்பில் மாட்டிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். மிகப்பெரிய பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து வெளியே வர்றதுக்கு பெரிய போராட்டமாக ஆயிரும். ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த லோன் போகிறதா இருந்தாலும் அந்த கம்பெனி நீங்கள் எடுக்கக்கூடிய லோன் எடுக்க கம்பெனியோட டீட்டெயில்ஸை கம்ப்ளீட்டாக ரீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பர்சன்டேஜ் ஆஃப் லோன் EMI கால்குலேஷனை பண்ணுங்கள். ஸோ செல்ஃப் ஃபினான்ஷியல் போர்ட்ஃபோலியோவை அனலைஸ் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் ப்ராப்பராக முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஹவுசிங் லோனோ இல்லை வந்து பர்சனல் லோனோ போகிறது ரொம்ப நல்லது. தனிநபர் வந்து இப்போது அடுத்த 20 ஆண்டுகளுக்கு வந்து மாதம் மாதம் 15,000 ரூபா தவணையில் வீடு வாங்கிட்டார், பர்சனல் லோனும் வாங்கிட்டார். ஆனால் வாங்கின அமௌண்ட் வந்து 20 லட்சம் தான். ஆனால் அடுத்து வரக்கூடிய 10 இல்லை 15 ஆண்டுகளில் வந்து எக்ஸ்ட்ராவாக 10 லட்சமோ 20 லட்சமோ கட்டியிருப்பார். ஸோ இதுக்கு பதிலாக நீங்கள் சாதாரண வாடகை வீட்டில் நீங்கள் இருந்தால் கூட மாதத்துக்குள்ள ஒரு 5000 ரூபாய்க்குள்ளே தான் வாடகை இருக்கும். மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 10,000 ரூபாவை நீங்கள் குறிப்பிட்ட ஸ்டாக்ஸ்லேயோ இல்லை வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயோ முதலீடு ப்ராப்பராக பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அடுத்த 10 ஆண்டுகள் அதுவே உங்களுக்கு 50 லட்ச ரூபாய் வரைக்கும் ப்ராஃபிட் வந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணி நீங்கள் சேமிக்கிற அமௌண்ட் வந்து அதுவே உங்களுக்கு ஒரு 50 லட்ச ரூபாயிலேருந்து 1 கோடி ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். அந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் ஒரு வீடு இல்லை 2-3 வீடு கூட நீங்கள் கட்டிடலாம். இந்த மாதிரி நீங்கள் எந்த விதமான லோனுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு பர்சனல் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போகிறது ரொம்பவே நல்லது. ஸோ நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஃபினான்ஷியல் அட்வைசரோ கிடையாது. நான் தெரிஞ்ச நாலேஜ், புரிதல் இதை மட்டும் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.